பார்க்கவே ரொம்ப அழகா இருக்காங்களே, நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. சரி, யாரு என்னன்னு போய் அவங்க கிட்டே கேட்கலாமா? நீங்க எல்லாம் யாரு, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் பரலோகத்திலிருந்து பரலோக ஆதார் கார்டு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இன்னும் இந்த ஊரில் ஒரு மணி நேரம் தான் இருப்போம். அதுக்குள்ளே எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துருங்க.
அப்படியா? இதோ போறேன், போய் ஒரு ஒருத்தரையா கூட்டிட்டு வரேன். சரி, நீங்க ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கே, ஒரே ஒரு தடவை தொட்டுட்டு போயிடட்டுமா?
இதுக்கப்புறம் நீங்கள் எங்கள் கூட தான் இருப்பீங்க. இப்போதைக்கு நாங்கள் சொன்ன வேலையை மட்டும் போய் பார்த்துட்டு வாங்க.
சரி, நான் போய் கூட்டிட்டு வரேன். ஏ டயனா, ஐஸ்வர்யா, கிருபை, ஜாய்ஸ், மலின், எல்லாரும் வாங்களே கொஞ்சம். நம்ம ஊருக்கு ரெண்டு ஏஞ்சல்ஸ் வந்திருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு போய் எல்லாரும் கேட்கலாமா? வாங்களே, ஏதோ பரலோக ஆதார் கார்டுன்னு சொல்றாங்க. நம்ம போய் எல்லாரும் கேட்கலாமா? வரீங்களா?
என்னமோ கொடுக்குறாங்களா, வாங்க வாங்க
ஆதார் கார்டா சிஸ்டர்? என்ன ஆதார் கார்டு அது?
வாங்க, எல்லாரும் போகலாம்.
எல்லாரும் இருங்க இருங்க, எங்கே வரீங்க? போய் லைனில் நில்லுங்க, ஒரு ஒருத்தராக வாங்க போங்க.
ஏ துரத்திட்டாப்பா. சரி, நான் ஃபஸ்ட்டு போகிறேன், சரியா? என்ன கொடுத்தாலும் எனக்கு முதல்ல நான் போய் வாங்கிட்டு வரேன். Hi angels, என் பேர் டயனா.
உங்கள் பேர் என்ன?
ஆனால் என் ஹஸ்பண்ட் என்ன ராணி ராணின்னு செல்லமாக கூப்பிடுவாங்க தெரியுமா?
அப்படியா?
ம், ஏன் கொடுக்க மாட்டீங்க?
உங்களுக்கு ஆதார் கார்டு கிடையாது.
ஆராதனை எத்தனை மணிக்கு? நீங்கள் எத்தனை மணிக்கு வரீங்க?
ஆராதனை எட்டு மணிக்கு வைக்கிறாங்க சண்டே. சண்டே ஒரு நாள் தான் ஏஞ்சல்ஸ் லீவு. அந்த ஒரு நாள் எட்டு மணிக்கெல்லாம் ஆராதனை, ரெண்டு சர்வீஸ் வேறு இதில். சரியா? நான் செகண்ட் சர்வீஸ் தான் போவேன்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவார், வெந்நியை கொண்டா தண்ணியை கொண்டான்னுவார். அடுத்தது ரெண்டு பொம்பளை பிள்ளையை பெற்று வச்சுருக்கேன். அதுங்களுக்கு சீவி சிங்காரிச்சு ட்ரெஸ் பண்ணி ஒரு ட்ரெஸ் எடுக்க பீரோவையே கலைச்சி இல்லாத வேலைலாம் பண்ணி ஒரு ட்ரெஸ் எடுத்து மாட்டுவாளுங்க. அப்படி இப்படின்னு ஒரு ஒம்பது மணிக்கு போயிடுவாம்மா.
உங்களுக்கு தேவ பயமே இல்லை. தேவனை கொடுக்க வேண்டிய நேரத்தையே கொடுக்க மாட்டீங்க.
ஐயோ,
தேவனுடைய நேரத்தை நீங்கள் அசட்டை பண்ணுறீங்க. அதனால உங்களுக்கு ஆதார் கார்டு கிடையாது. மனம் திரும்புங்க.
கொடுக்க மாட்டீங்களா அப்போ?
நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்.
ஏய் கிருபை கொடுக்க மாட்டேன்ட்டாங்களாடி.
நான் வாங்கிட்டு வரேன் சிஸ்டர். இப்ப பாருங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். நான் வாங்கிட்டு வரேன் சிஸ்டர்.
நீ எப்படி படிக்கிற நான் பார்க்குறேன் போ.
ஆதார் கார்டு வாங்க போறேனே, வாங்காம திரும்ப மாட்டேனே, ஆதார் கார்டு வாங்க போறேனே.
உங்கள் பேர் என்ன?
என் பேரு கிருபை.
உங்களுக்கு ஆதார் கார்டு கிடையாது.
Why why tell me?
உங்களுக்கு தேவ பயமே இல்லை. சர்ச்சுக்கு வந்தால் எப்போ பாரு தூக்கம் தூக்கம்னே இருக்கிறீங்க. எப்பயாவது ஆண்டவர் சொல்கிற வசனம் இதெல்லாம் கேட்டிருக்கீங்களா? பாஸ்டர் மெசேஜ் எடுக்கிறதெல்லாம் நீங்கள் என்னைக்காவது கவனிச்சிருக்கீங்களா?
தேவனுடைய வார்த்தையை கேட்டால் தான் அதன்படி வாழ முடியும். அதன்படி வாழ்ந்தால் தானே பரலோகத்துக்கு போக முடியும். மனம் திரும்புங்க. உங்களுக்கு நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்.
நான் என்ன பண்றது? காலையில ஆராதனை, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை ஆசீர்வாதமா இருக்கும்னு சனிக்கிழமை நைட்டெல்லாம் உட்காந்து நல்லா ஜெபம் பண்ணுவேன். காலையில வந்து இங்க ஆராதனையில உட்காந்தா தூக்க தூக்கமா வருது. ஷோ, நான் என்ன பண்ணேன், எனக்கு ஆதார் கார்டு இல்லையா? என் கண்ணை உனக்கு நீ முடிச்சிட்டு இருந்தனா இன்னைக்கு ஆதார் கார்டு வாங்கியிருப்பல்ல. ச்சே.
உனக்கே கிடைக்கலையா? இப்ப பார், நான் போய் வாங்கின்னு வரேன் பார்.
எனக்கு ஆதார் கார்டு கொடுங்க.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் ஜாய்ஸ்.
உங்களுக்கு ஆதார் கார்டு கிடையாது.
எனக்கு ஆதார் கார்டு கிடையாதா? ஜெபத்துல நான் புலி, வேதத்துல நான் கிளி, உபவாசத்துல நான் பலி. அப்பேற்பட்ட எனக்கு ஆதார் கார்டு இல்லையா? அட தலைவலி.
நீங்க சர்ச்சில் ஒரு மாதிரியும் வெளியில ஒரு மாதிரியும் இருக்கிறீங்க. சர்ச்சில் எல்லார்கிட்டயும் பாசமாகவும் அன்பாகவும் இருக்கிறீங்க. வெளியில பொறாமை, எரிச்சல்னு எல்லாம் கெட்ட பழக்கமும் இருக்கு. அதனால நீங்க உங்களுக்கு ஆதார் கார்டு கிடையாது. நீங்க வெயிட்டிங் லிஸ்ட்.
எனக்கும் வெயிட்டிங் லிஸ்டா? என்ன பண்றது அப்படி ஆயிடுச்சே.
அடுத்தது நான் போய் வாங்கிட்டு வரேன் பாருங்க. மண்ணின் மாணிக்கமே, விண்ணின் வேந்தே, புன்னகை பூவே, எனக்கு ஆதார் கார்டு கொடுங்க.
உங்க பேர் என்ன?
என் பேர் மெர்லின்.
உங்களுக்கு ஆதார் கார்டு கிடையாது.
ஏன்?
ஒரு நாள் கிறிஸ்தவளே, ஓய்வின்றி சீரியல் பார்ப்பவளே, ஜெபமின்றி வேத வாசிப்பின்றி துதியின்றி இருப்பவளே.
ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் என்ற அனைத்து மொபைல் ஆப்பையும் செலவழிப்பவர்களே, மனம் திரும்புங்க. தேவனை கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுங்க. உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு ஆதார் கார்டு கிடையாது, நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்.
தேவனால் அனுப்பப்பட்ட தேவதூதர்களின் வார்த்தையே இப்படி இருக்குமானால் தேவனின் நியாய தீர்ப்பு எப்படி இருக்குமோ? உடனே மனம் திரும்ப வேண்டும்.
சரி, நான் போய் ஆதார் கார்டு வாங்கிட்டு வரேன்.
உங்க பேர் என்ன?
என் பேர் ஐஸ்வர்யா.
உங்களுக்கு ஆதார் கார்டு கிடையாது.
ஏன் எனக்கு ஆதார் கார்டு கிடையாது?
உங்களுக்கு தேவன் சுவிசேஷம் சொல்ற தாளந்தை கொடுத்தோம், நீங்க அதை மத்தவங்களுக்கு பிரயோஜிக்க மாட்டீங்க, யார்கிட்டயும் சொல்ல மாட்டீங்க.
சாப்பாடு தூக்கம்னு இருக்கீங்க. தேவ் தேவனுடைய பணியை நீங்கள் செய்ய மாட்டீங்க. தேவனுக்கு கொடுத்த பணியை நீங்கள் செய்யுங்க. மனம் திரும்புங்க. நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்.
என்ன பண்றது? சுவிசேஷம் சொல்லான்னு போகும்போது பசிக்குது. சரி போய் சாப்பிட்டுட்டு சொல்லலான்னு போகும்போது தூக்கம் வருது. சரி தூங்கிட்டு போய் சொல்லலான்னு பார்த்தா நிறைய வேலையெல்லாம் இருக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி போய் சொல்லலாம் பார்த்தா திரும்பியும் பசிக்குது. என்ன பண்றது?
உனக்கும் கிடைக்கலையா?
<laughs> எனக்கு தெரியும் உங்களுக்கெல்லாம் கிடைக்காதுன்னு எனக்கு தெரியும். இப்ப நான் போய் வாங்கிட்டு வரேன்.
உனக்கு எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்க்குறோம் இரு.
ஏஞ்சல்ஸ் பாருங்களேன், நான் ரொம்ப நல்லவ, நான் ரொம்ப எல்லாருக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணுவேன். ஒருத்தர் அழுதா என்னால தாங்கவே முடியாது. எங்க ஊர்ல எல்லாரும் என்ன மல்லிகைப்பூ மல்லிகைப்பூன்னு கூப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வெள்ளை மனசு எனக்காக தயவு செய்து கொடுத்துருங்களேன்.
உங்களுக்கு ஆதார் கார்டு கிடையாது.
ஏன், எதுக்கு
உங்களுக்கு தற்பெருமை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க
பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். அதனால மனம் திரும்புங்க. உங்களுக்கு வெயிட் உங்களுக்கு ஆதார் கார்டு கிடையாது.
என்னப்பா எனக்கும் இல்லைன்ட்டாங்களேப்பா.
யாரும் கவலைப்படாதீங்க, நாங்க திருப்பி இந்த ஊருக்கு வருவோம். அப்போ உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா ஆதார் கார்டு கொடுப்போம்.
அது வரைக்கும் தேவனுடைய வார்த்தையின்படி நடங்க.
நிச்சயமா.